வக்பு வாரியம் துணை நிற்கும். நெல்லையில் ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் ஜாகிர் ஹுசேன் அதிகாலை தொழுகை முடித்து வீடு திரும்பும் வழியில் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. வக்பு சொத்துக்களை பாதுகாக்க போராடுபவர்களோடு தமிழ்நாடு வக்பு வாரியம் முழுமையாக துணை நிற்கும். வக்பு சொத்துக்களை மீட்க போராடும் முத்தவல்லிகளின் முழு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என தமிழ்நாடு அரசிடம் கோரிக்கை வைத்திருக்கிறேன். தமிழ்நாடு வக்பு வாரிய தலைவரும் எம்பியுமான நவாஸ்கனி. இந்த கோரிக்கை மிக மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது ஸ்டாலின் அவர்களுக்கு. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த கோரிக்கையை ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்படுத்தி குற்றவாளிகளை வந்து யாராக இருந்தாலும், கட்சிக்காரராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, சட்டத்தின் முன்னால் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்தா தான் இனி வரக்கூடிய காலங்களில் மக்கள் நிம்மதியாக இருக்க முடியும். இது பற்றி ஒரு அன்பர் அருள்ராஜுங்கிற ஒருத்தர் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தார். அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். குடிமக்களின் பாதுகாப்பிற்காக குற்றவியல் சட்டங்களை எவ்வளவு கடுமையானதாக எழுதி வைத்திருந்தாலும் பலன் வரப்போவதில்லை. அதை நடைமுறைப்படுத்துவோரின் கைகளில்தான் அதன் வெற்றி அடங்கியுள்ளது. நான் வாழும் சவுதி அரேபியாவில் நடந்த 3 உதாரணங்களை தருகிறேன். 1. காவல்துறையில் பணிபுரிந்த ஒரு இளைஞன் அன்றைய பணி முடிந்து திரும்பும்போது அவன் நண்பர்கள் ஏதோ ஒரு பிரச்சனைக்காக வேறொரு குழுவுடன் அடிதடியில் ஈடுபட்டுள்ளான். சம்பவம் நடந்தது அவன் பணிபுரியும் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியாகும். அடிதடி நடப்பதை அறிந்த காவல்துறையினர் அடுத்த சில நிமிடங்களுக்குள்ளாகவே சில பல வாகனங்களில் சென்று அடிதடியில் ஈடுபட்ட அத்தனை பேரையும் கொத்தாக அள்ளி கொண்டு போய் காவல் நிலையத்தில் இருக்கும் கிளைச்சிறையில் அடைத்தனர். இதில் சிறப்பு என்னவென்றால், அதே காவல் நிலையத்தில் அரை மணி நேரத்துக்கு முன்பு வரை பணியில் இருந்த ஒருவன் அதே காவல் நிலையத்தில் அவனுடன் பணிபுரிந்த சக காவலர்களால் குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு அதே காவல் நிலையத்தில் காவல்துறை யூனிஃபார்ம் அணிந்த கோலத்திலேயே அடைக்கப்பட்டான். சுமார் 15 நாட்களுக்கு பிறகுதான் ஜாமீனில் வெளிவரவே முடிந்தது. எப்படி பாருங்கள், காவல்துறையில் அதே காவல்துறையை அங்கேயே பணிபுரிந்துட்டு வெளியில் போகிறப்ப தான் அந்த பிரச்சனை நடந்திருக்குது. அதே அந்த காவல்துறை யூனிஃபார்முடைய அவனை உள்ளே தூக்கி போட்டு அவனை 15 நாளுக்கு பிறகு தான் வெளியில் விட்டுருக்காங்க. இந்த சட்டம் எப்படி வந்து செயல்முறைப்படுத்தப்படுது பாருங்கள். இப்போ ஒழுங்கான இந்த சட்டம் அங்கே இருக்கிறதுனால தான் மக்கள் வந்து நிம்மதியாக வெளியில் போக முடியுது, வர முடியுது. பெண்களும் இரவு நேரங்களில் எந்த ஒரு பயமும் இல்லாமல் போயிட்டு வர முடியுது. இது மாதிரியான சட்டங்கள் கடுமையாக்கணும். சட்டத்தை செய்பவர்கள், ஆள்பவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இதில். ரெண்டாவது, எஸ்பி ரேங்கில் இருந்த உயர் காவல்துறை அதிகாரி வீட்டில் ஹவுஸ் டிரைவர் வேலையில் இருந்த நம் தமிழ்நாட்டுக்காரன் ஒருவன் ஒரு முறை தான் ஓட்டிய காரை நோ பார்க்கிங் ஏரியாவில் நிறுத்தியுள்ளான். உடனே அந்த ஏரியாவில் பணியிருந்த காவலர் அபராதம் விதிக்க முற்பட்ட போது நம்மவன் தனது முதலாளிக்கு ஃபோன் செய்து பிரச்சனையை சொல்லியிருக்கிறான். நீ செய்த தவறுக்கான அபராதத்தை நானே கட்டிவிடுகிறேன், எனது பதவியை நீ எவரிடத்திலும் பயன்படுத்தக்கூடாது என்று எச்சரித்துள்ளார். அதன் பிறகு அரபு நாட்டு சட்டத்திற்கேற்ப நடந்து கொண்டான் நம்மவன். அதாவது நம்ம ஊரில் எப்படி எஸ்பி இந்த மாதிரி முக்கியமான போஸ்ட்டில் இருக்கிறவங்கெல்லாம் அதுக்கு வேலை செய்கிற டிரைவருங்க, நான் ஃபோன் பண்ணட்டுமா, என் ஓனர் யார் தெரியுமா அப்படின்னு மிரட்டுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். என் அப்பா வந்து டிஎஸ்பியாக இருக்கார் தெரியுமா, ஏன்டி என்னையும் வந்து கேள்வி கேட்குறியா அப்படிங்கிற இதெல்லாம் இந்த தோரணையை பார்த்துட்டு தான் நம்மால் என்ன பண்ணியிருக்கான், நோ பார்க்கிங்கில் போட்டுட்டு கொஞ்சம் தெனாவட்டாக பேசியிருக்கிறாப்புல. அதுதான் அவர் கண்டிச்சிருக்கிறாரு. நான் என்னுடைய பதவியை வச்சு நீ வந்து இந்த இடத்துலையும் இது மாதிரிலாம் நடந்துக்காத அப்படின்னு அவர் கண்டிச்சு இருக்கிறத பார்க்குறோம். இப்போ கவனிச்சிங்களா? இப்போ இந்த எஸ்பி ரேங்கில் இருந்த இந்த அதிகாரி எவ்வளோ நியாயமாக நடந்துக்கிறார் பாருங்க. ஏன்னா மறுமையை பற்றினா என்ன அவருக்கு இருக்குது, நாளைக்கு இறப்புக்கு பிறகு நம்ம வந்து கேள்வி கேட்கப்படுவோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் அவருக்கு இருந்தனால தான் தன்னுடைய டிரைவரை அவர் கண்டிக்கிறாரு. அதை நம்ம பார்க்குறோம். அடுத்தாப்புல மூன்றாவது பாருங்கள். முனிசிபாலிட்டி அலுவலகத்தில் உயர் அதிகாரியாக இருக்கும் ஒருவருடைய சொந்த அப்பார்ட்மெண்ட் கட்டுமானத்தில் எமது நிறுவனம் ஈடுபட்டிருந்த போது நகராட்சி விதிகளுக்கு புறம்பாக ஒரு சில கட்டுமான பொருட்களை நாங்கள் அடுக்கி வைத்திருந்தோம். இதை கண்ட அந்த பகுதிக்குரிய நகராட்சி கண்காணிப்பாளர் அபராதம் விதிக்க முற்பட்டார். உடனடியாக இந்த பிரச்சனையை எங்கள் கட்டிட உரிமையாளரான நகராட்சி அதிகாரியிடம் சொல்லி உதவி கூறினேன். இந்த விடயத்திற்காக அந்த கண்காணிப்பாளரிடம் நான் சிபாரிசு செய்தால் நாளை வேறொரு சட்டவிரோத செயலுக்காக என்னிடம் அவர் உதவிக்கு வருவார். அப்போது நான் அந்த செயலுக்கு துணை போக நேரிடும். எனவே சட்டத்திட்டங்களின்படியாகவே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒதுங்கி கொண்டார். கவனிச்சிங்களா? இப்போ நான் வந்து உங்களுக்கு ஆதரவாக நடந்துக்கிட்டேன்னாக்க நாளைக்கு வந்து அந்த அதிகாரி என்னை வந்து இதை காரணமாக காமிச்சு அவர் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயங்களில் என்னை வந்து முறைகேடாக நடக்க நிர்பந்திப்பார். அந்த நிலை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்திட்டம் அப்படியே நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒதுங்கி கொண்டார். பாருங்கள், எவ்வளோ உயர் அதிகாரி இருந்தாலும் சட்டத்தை மதிக்கிறாங்க. இந்த சட்டத்தின்படி அவர்கள் மதிக்கிறதுனால தான் சவுதி அரேபியாவில் மிக வெளிநாட்டு ஆட்கள் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷம் 20 வருஷம் ஃபேமிலியோடு இருக்கிறாங்க. சில இடங்களை நான் பார்க்குறேன். ஒரு துபாயில் கூட ஒரு பெண்ணு, நான் இப்போ வந்து 12 மணி 1 மணி ஆக போகுது இரவில், நான் ஏதோ தனியாக நடந்து போயிட்டுருக்கிறேன், யாரும் எனக்கு துணையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ எடுத்து பதிவு போட்டதை நம்ம பார்க்குறோம். அதாவது நம்ம காந்தி கூட என்ன சொன்னார், ஒரு பெண் நகைகளை போட்டுக்கிட்டு தன்னந்தனியாக இரவு 12 மணிக்கு நம்ம வீதிகளில், இந்திய வீதிகளில் நடந்து என்றைக்கு போகிறாலோ தைரியமாக, அன்னைக்கு தான் இந்த சுதந்திரம், இந்த நாட்டுக்கு கிடைக்க சுதந்திரம் அப்படின்னு அவர் சொன்னார். உண்மையான அருமையான வார்த்தை அது. அதன்படி இப்போ இருக்குதா? இப்போ பாருங்கள், ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி இவர் வந்து பள்ளிவாசல் சொத்தை மீட்பதற்காக போராட்டத்தில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இது நல்லா பிளான், கூலிப்படைகளை வச்சு பிளானிங்காக பண்ணியிருக்கிறானுங்க, அது நல்லாவே தெரியுது. அவருடைய மகள் வந்து அங்கே கதறி அழும்போது நான் உண்மையிலேயே நம்ம எல்லாருக்குமே மனசு வருத்தமாக இருந்துச்சு. உங்களை நம்பித்தானே வந்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறத வந்து எவ்வளோ முக்கியமான ஒன்றுன்னு பாருங்கள். அதான் அவர் தொடர்றாரு, இந்த உலகத்தில் இருக்கும் ஆண்கள் எல்லோருமே நேர்மையாகவோ அல்லது சட்டவிரோதமாகவோ சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் அவர்கள் மட்டுமே அனுபவிப்பதில்லை. ஊழல், லஞ்ச லாவண்யம், திருட்டு, வழிப்பறி, கொள்ளை, அயோக்கியத்தனம் போன்ற படுபாதக செயல்களை செய்து சம்பாதிக்கும் பணத்தை எல்லாமே தன் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் தான் கொடுக்கிறான். தன் தகப்பனின் அல்லது கணவனின் வருமானம் எவ்வளவு என்பது குடும்பத்திற்கு தெரியாமலா இருக்கும்? வருமானத்திற்கு மீறிய பொருட்களையோ பணத்தையோ ஒருவன் கொண்டு வரும்போது வீட்டில் இருப்பவர்கள் இதெல்லாம் எப்படி வந்ததுன்னு கேட்கவே மாட்டார்களா? வருமானத்திற்கு அதிகமாகவும் சட்டவிரோதமாகவும் சம்பாதிக்கும் எதையுமே நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று வீட்டில் இருக்கும் பெண்கள் ஒதுக்க நினைத்தால் எந்த ஆணாவது தவறான வழியில் சம்பாதிக்க நினைப்பானா? அருள்ராஜ் மிக அருமையாக கேட்டிருக்கிறார். இந்த குற்றங்களுக்கெல்லாம் முக்கிய காரணமே வீட்டில் வரக்கூடிய ப்ரெஷர் தான். எனக்கு அந்த சேலை வேணும், எனக்கு அந்த பக்கத்து வீட்டில் அவன் வீடு சூப்பராக கட்டிட்டான், நீங்களும் வீடு கட்டாமல் இருக்கிறீங்க, எத்தனை நாளைக்கு இந்த பழைய வீட்டிலே இருக்கிறது, பழைய வண்டியை வச்சுட்டு எத்தனை நாள் ஓட்டுறது, புது வண்டி வாங்கக்கூடாதா, இப்படிலாம் போட்டு பெண்கள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க பாருங்கள். இதனால தான் ஆண்கள் வந்து நிறைய பேர் தவறுறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் நம்ம காரணம் அவங்கள சொல்ல முடியாது. இவனுக்கு எங்கே அறிவு போச்சு? அந்த பொண்ணே இருந்தாலும் ஓங்கி ஒரு அற விட்டு அதுக்கெல்லாம் காரணம் பின்னாடி வந்து நான் மாட்டின்னு முடிக்கணும்னு சொன்னால் அந்த பொண்ணை வாயை மூடிடுவாப்புல இல்லையா? அதையும் பார்க்கணும்.